வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, இருபத்தி ஏழு சென்ட்டுங்க. இருபத்தி ஏழு சென்ட்டு கொடுக்குறாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஏக்கராவில் ஃபார்ம் ஹவுஸாக பண்ணி விற்றுருக்குறாங்க. அவர் சொல்லும் விலை முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாருங்க. நெகாசிபிள், ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணலாமுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸிங்லேருந்து அப்படியே வர மாதிரி இருக்குங்க. நீங்கள் வந்து பஸ் ரூட்டுங்க, ஊரடி பிட்டாக வந்துடும். எல்லா ஆப்ஷனும் இருக்குதுங்க இதில். இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குதுன்னு சொல்லிடுற பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டு பாருங்க, தெரியும் பாருங்கள். இங்கே ஒரு கேட்டு தெரியும். இந்த கேட்டு தானேங்க மெயின் கேட்டு. பர்மிஷன் இல்லாமல் உள்ளே வர முடியாது ஒன்று. ரெண்டாவது ஊரடி பிட்டுங்க. மூணாவது பஸ் ரூட்டு. நீங்கள் பஸ் இங்கேயே நிப்பாட்டி ஏறிக்கலாம். உங்களுக்கு கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோயில்பாளையத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க. நீங்கள் கிலோமீட்டர் செக் பண்ணியே வரலாம். அஞ்சு கிலோமீட்டருங்க. இதில் பார்த்தீங்கன்னா வழித்தடம் பாருங்கள், கல்லோட காட்டுறனுங்க பாருங்கள். இங்கே ஒரு கல் இருக்குது பாருங்கள். இந்த கல், இந்த எட்ஜு டு இங்கே ஒரு கல் இருக்குது பாருங்கள். இந்த கல்லுங்க, இந்த கல் வரைக்கும் அதாவது குறைஞ்சி வச்சா உங்களுக்கு பதினாறு அடிக்கு பக்கம் மேலே வருங்க. இந்த தானுங்க பூமியோட ரோடு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்று இங்கேருந்து வரையில் ஃபஸ்ட்டு காடுங்க. இது இது ஃபஸ்ட்டு காடாக வந்துருங்க. அப்படியே திரும்பினோம்னா ஒன்று ரெண்டு மூணாவது காடு நம்மளுதுங்க. இதுக்கு அந்த புறம் அந்த பதினஞ்சு ஏக்கராவில் எல்லோரும் ஃபார்ம் ஹவுஸாக வாங்கி வச்சுக்கிறாங்க. ஐம்பது சென்டு, முப்பது சென்டு, இருபத்தஞ்சி சென்டு, எழுபத்தஞ்சி சென்டு, எண்பது சென்டு, அவர் அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிறாங்க. இது வந்து ஃபார்ம் ஹவுஸாக பண்ணி அப்படி அப்படியே கொடுத்துட்டாங்க. இதில் தண்ணின்னு கேள்விப்பட்டிங்கன்னா இது வந்து எல்லாத்துக்கும் சேர்ந்துங்க. எத்தனை சென்டு வாங்கிக்கிறாங்களோ, பத்து சென்டு வாங்கியிருந்தாலும் அவைகளுக்கு இதில் சேரணுங்க. இது வந்து பொதுவாக பாய்ச்சிருவாங்க. இந்த தண்ணி ஆள் போட்டு பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லா இதுக்கும் அங்கே எடுத்துவிட்டா எல்லா பக்கம் பாய்ஞ்சிருங்க. அதோட மேட்ரு என்னென்னு எனக்கு தெரியலிங்க. அவங்க எப்படி பணம் அவர் கொடுக்குறாரு இல்லை எப்படி என்னென்னு மேட்ரு தெரியல. தெரிஞ்ச மாதிரி சொல்லிக்கூடாதுங்க, எனக்கு தெரியல. ஆனால் அவர் தான் பாய்க்கிறாருங்க. இது பர்மிஷன் இல்லாமல் உள்ளே வர முடியாது. நீங்கள் நாளைக்கு வாங்கிட்டீங்கனாலும் உங்களை உங்களோட பர்மிஷன் இல்லாமல் யாரும் உள்ளே வர மாட்டாங்க. நீங்கள் சொன்னால் மட்டும்தான் உள்ளே வர முடியும். அந்த மாதிரி ஏரியாங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர், கோயில்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா அஞ்சு கிலோமீட்டருங்க. உங்களுக்கு எல்லாமே சரௌண்டே பக்கம் வந்துருங்க. பொள்ளாச்சிக்கு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் வருங்க. நீங்கள் இந்த பூமி வாங்கிட்டு அந்த இருபத்தேழு சென்ட் வாங்கிட்டால் பொள்ளாச்சிக்கு எட்டு கிலோமீட்ரு, கோயில்பாளையத்துக்கு அஞ்சு கிலோமீட்ரு, நெகமம் கேள்விப்பட்டிருப்பீங்க நாலு கிலோமீட்ரு நெகமத்துக்கு. அப்புறம் திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோடுங்க. திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்டுக்கு ரெண்டு கிலோமீட்ரு. எல்லா ஆப்ஷனும் இருக்குதுங்க. சொல்லும் விலை முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாருங்க. பக்கா கிளியரன்ஸாக டாக்குமெண்ட் வச்சுருக்கிறாரு. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா எனக்கு தெரிஞ்சவருங்க அவர், அதனால் சொல்கிறேனுங்க.
அதனால் இருபத்தி ஏழு சென்ட்டு உங்களுக்கு வாஸ்துக்கு வந்துடுங்க. ஜலமூலம் இழுத்து வந்துடும். உள்ள லைன் கிராஸ் கிடையாது, எதுவுமே இல்லைங்க. செம்மண் ப்ராப்பர்ட்டி. போர் போட்டால் நல்லா தண்ணி சோர்ஸ் கிடைக்குங்க. தண்ணி நல்லா கிடைக்கக்கூடிய ஏரியா தான். சுற்றி வர தோப்புங்க. நீங்கள் நாளைக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வீடு மாதிரி எடுத்துகிட்டு ஒரு ஜாலியாக வரனாலும் வரலாம். ஊர் பக்கங்க, பொள்ளாச்சி பக்கம், கோயில்பாளையம் பக்கம், நெகமம் பக்கம், பல்லடம் ரோடு பக்கம், இது அனைத்துமே இருக்குதுங்க. சொல்லும் விலை முப்பத்தி ரெண்டு ரூபாய்ங்க. இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்சு கம்மி பட்ஜெட் தானுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் கம்மியாக இருக்கிறது தான் போட்டிருக்கிறேன். யாராவது ஐடியா இருக்கிற கேட்டுக்குங்க. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மா, பலா, கொய்யா, நெல்லி, வாட்டர் வாட்டர் ஆப்பிள் எல்லாமே வச்சுக்கிறாருங்க. சகலம் இருக்குது பாருங்கள். இதுதான் பூமி. கடைசி என்ட்ரன்ஸுங்க. நம்மளை தான் வந்து வந்தால் இந்தெல்லாம் ரோடு இல்லைங்க. சுற்றி வர ஃபினிஷிங்கு, பக்கத்தில் எல்லாம் தோப்புங்க. பாருங்கள், பக்கத்தில் பூராமே தோப்பு. அப்படியே நம்ம சைட்டு வாங்குறவங்க சைட்டுக்கு வந்துடுங்க. பிட்டு அருமையான பிட்டுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். சின்ன பிட்டு நிறைய கேட்டிருக்கிறாங்க கேட்டிருக்கிறாங்க நான் முடித்து தந்திருக்கிறேன். அதே மாதிரி இது யார் பார்க்குறீங்களோ இமீடியட்டாக எனக்கு கால் பண்ணிடுங்க. சீக்கிரம் போக வேண்டிய ஏரியாங்க இது. நீங்கள் நாளைக்கு வச்சுருந்து விற்றாலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. அந்த மாதிரி ஏரியா தான் இது. நம்ம வாங்கி போட்டு பத்து வருஷம் நாலு வருஷம் வெயிட் பண்ணணும், ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணணுங்கிற இடமெல்லங்க இது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கினா நீங்கள் ஒரு ஆறு மாதத்துல ஒரு வருஷத்துலேயே டபுள் மடங்கு காசு பார்த்துடலாமுங்க. அந்த மாதிரி ஏரியாங்க. பூமி நான் பேசிகிட்டே வீடியோ போட்டுக்கிறேங்க. இந்த பூமி தான். அதனால் நீங்கள் யாரும் மிஸ் பண்ண வேண்டாங்க, கான்டாக்ட் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் பேச விரும்பினாங்க நம்ம வீடியோ நான் ஷார்ட்டாக முடிச்சிருவணுங்க. அதனால் அது சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் நேராக வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்கிக்கோங்க. ரொம்ப நேரம் பேசி நீங்கள் அதை போட்டால் வரும் போர் போட்டு வீடு எடுத்தால் சூப்பர் டக்குரு அதெல்லாம் வேண்டாங்க. பூமி நல்லா இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. வாங்கி போட்டால் நல்ல ஐட்டமுங்க, அருமையான ஐட்டம். என்ன ஜாலியாக வந்து இருந்துட்டு போகிறதுக்கு நல்ல ஏரியாவும் கூட. நல்லா மழை கிடைக்குங்க நம்ம ஏரியா. இந்த ஏரியா நல்ல லொக்கேஷனு நல்லா இருக்கும். உள்ளே எல்லாம் நீங்கள் வந்துட்டிங்கன்னா பர்மிஷன் இல்லாமல் உள்ளே யாரும் வர முடியாதுங்க. ஜாலியாக இருந்துட்டு போய்க்கலாம். வந்து ஒரு நாளெல்லாம் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருந்துட்டு கறி கிரி எடுத்து சாப்பிட்டு ஜாலியாக இருந்துட்டு போகலாமுங்க. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள்.
இருபத்தி ஏழு சென்டு சொல்லும் விலை முப்பத்தி ரெண்டு லட்சம். முன்ன பின்ன அனுசரித்து பேசி பண்ணலாமுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில் பாளையம்ங்க. கோவில் பாளையத்துலேருந்து அஞ்சு அஞ்சு கிலோமீட்டருங்க. கால் பண்ணுங்கள். நன்றி.